பரமா, என்னையா கூப்பிட்ட? ஆமா, உன் பேரு தான் நான் பரம. ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி உன்கிட்ட பேசணும். இந்த பிரச்சனையில நான் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். சாரி சொல்ல தானே வந்திருக்க. தயவு செய்து நீ எதுவும் பேசாத தாயே. உனக்கு புரிய வைக்கிறதுக்கு நான் என் வாழ்நாளையே தொலைக்கணும் போல இருக்கு. அந்த பெருசு கேட்டதுக்கு உதவி செய்யலான்னு வந்ததுக்கு என்னையே ஆழம் பாக்குறீங்களே. ஆளாளுக்கு இப்படி பேசுற அளவுக்கு இந்த பரம ஒன்றும் குறைஞ்செல்லாம் போயிடல. உன் நன்றியை நீயே வச்சுக்கோ. இல்ல பரமா, உன் கோவத்துல இருக்க நியாயம் எனக்கு புரியுது. உனக்கு ஒரு விஷயம் நல்லதா நடந்தா நான் நல்லவன், அதுவே கெட்டதாயிடுச்சுன்னா நான் ரவுடி கெட்டவன். இங்க பாரு சண்டைக்கோழி, இந்த நிமிஷம் வரைக்கும் உன் விஷயத்துல நான் எந்த தப்புமே பண்ணல. ஆனா நீ தான் எப்ப பாரு என்னை கெட்டவன், ரவுடி, தப்பானவன் அது இதுன்னு பேசிக்கிட்டே இருக்க. உங்க அப்பா என் முன்னாடி வந்து ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டதுக்காக தான் நான் மனசு இறங்கி வந்தேன். பார்க்கதான் இந்த பரம முரடன், ஆனா எனக்கும் இதயம் இருக்குமா? நீங்களாம் இவ்வளோ செஞ்சும் நான் இங்க இருக்க காரணம் என்ன தெரியுமா? உங்க அப்பா மட்டும்தான். ஒவ்வொரு விஷயத்திலும் உன்னை புரிஞ்சுக்க வரும்போது ஏதோ ஒண்ணு தப்பா காட்டி என்ன கோவப்பட வைக்குது. ஐயோ வேண்டாமா, என்ன நீ புரிஞ்சுக்கவே முயற்சி பண்ணாத. இளமதி, நான் உன்னை ரொம்ப நேசிச்சு நீ எனக்கானவளா இருக்கணும்னு நினைச்சேன். அது அத்தனையும் வேஸ்ட் ஆயிடுச்சுல. நீ என்னடானா அந்த பரமன் கூட சேர்ந்துக்கிட்டு என்னையே கிண்டல் பண்றியா? என்னால பொறுத்துக்கவே முடியல. இது அத்தனைக்கும் காரணம் அந்த பரமன் தானே. அவன் கொடுக்குற தைரியத்துல தானே இவ்வளவு தூரம் பேசுற. அந்த பரமன் பேரை கெடுப்பேன். அவனை நீ உங்க வீட்டை விட்டு அடிச்சு விரட்டுற மாதிரி பண்ணுவேன். அது நடக்கும், நடந்தே தீரும். அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க நீ எனக்கு தான். ஏய், இந்த ஏரியா எஸ்ஐ இருக்கும்போதே ரோட்ல போற பொண்ணுகிட்ட இப்படிதான் தகராறு பண்ணுவீங்களா? எவ்வளவு திமிரு இருக்கும். டேய் வாடா மச்சான், ஓடிடலாம். சார், நான் என் பேக்ல ரெடியா மிளகாத்தூள் வச்சிருக்கேன். அவனுங்க மட்டும் நெருங்க பாத்திருந்தா அந்த மிளகாத்தூள் அவங்க மூஞ்சிலே அடிச்சிருப்பேன். நானே சமாளிச்சிருப்பேன் சார். நீங்க எதுக்காக இவ்வளவு ரிஸ்க் எடுத்து வந்து? சரி இளமதி, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, வாங்க நான் உங்க வீட்டுல டிராப் பண்ணிடுறேன். இல்ல வேண்டாம், நானே நடந்து போய்க்கிறேன். என்ன இவ எதுக்குமே புடி கொடுக்க மாட்டேங்கிறா? இளமதி பரவாயில்ல, எந்த பிரச்சனையா இருந்தாலும் ரிஷி சார் அப்படியே தூள் கிளப்பிடுறாரு. நான் உங்க அப்பா சொன்னதுனால தான் வந்தேன். வண்டியில ஏறியாமா? சாரி ரிஷி சார், அப்பா அனுப்பியிருக்காரு, நான் கிளம்புறேன். மைனா, எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது, ஒரு மாதிரி டென்ஷனாவே இருக்கு. ஏமா என்னதான் உன் பிரச்சனை? பிரச்சனையே அந்த பரமன் தானடி. அவன் எந்த நேரத்துல வீட்டுக்குள்ள வந்தானோ என் கண்ணுக்கு எம மாதிரி தெரியும். எல்லாம் இந்த இளமதி பண்ற வேலை. அவளாலதான் அந்த பரம வீட்டுக்குள்ள வந்தான். இல்லம்மா, இது அப்பானாலதான் நடந்துச்சு. இல்லடி, இவதான் ஊர் பூரா கடனை வாங்கிட்டு வந்தா. அதை சாக்கா வச்சுதானே அந்த சண்முகம் உள்ள வந்தான். அதை நான் கேட்க போறேன்னு இவன் உள்ள வந்தான். இந்த வீடியோ எடுத்து போட்டு உன்னையும் என்னையும் அவமானப்படுத்த அதுல சம்மந்தப்பட்டவங்க யாருங்கிறத கண்டுபிடிச்சு அவங்கள காலி பண்ணாம நான் போவே மாட்டேன்.